வணக்கம், வாழ்க வளமுடன். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகத்திலிருந்து திருத்தோணோக்கம் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். பொருட்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்கி செருப்புற்ற சீரடி வாய்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடானார் சேடறிய மெய்குளிர்ந்தங்கு அருட்பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ. என்ன சொல்றாரு மாணிக்கவாசகர்? இந்த மக்கள் எல்லாம் பொருட்பற்றி பூசணைகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்ன பொருட்பற்றி பூசணைகள்? ஏதோ ஒரு பொருளை வேண்டி மட்டும்தான் இவங்க பூஜையே செய்கிறாங்க சொல்றாங்க இல்லையா? இந்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்க? இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை செய்யுங்க, இந்த விரதம் இருங்க, உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், செல்வம் பெருகும், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும், உங்க வேண்டுதெல்லாம் நடக்கும், இந்த பூஜை செய்யுங்க, இப்படி இருங்க, இந்த விரதம் இருங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இப்படிலாம் சொல்றாங்க. கடவுளுக்காக யார் பூஜை செய்கிறா? இப்போ சில பேர் டைரக்டாகவே கடவுளுக்கு டீல் பேசிடுவாங்க. நீ மட்டும் எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துரு, உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், இன்னும் எனக்கு எல்லாமே செய்கிறேன், ஏன் உனக்கு கோயிலே கட்டுறேன், உனக்கு எல்லாம் செய்கிறேன், எனக்கு மட்டும் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துரு, உண்டியலில் இவ்வளோ பணம் எடுத்துன்னு வந்து போட்டுறேன், நீ வந்துரு, என் பிஸ்னஸ் பார்ட்னராக வந்துரு, இவ்வளோ பணம் சேரட்டும் எனக்கு, உனக்கு இதில் இவ்வளோ ஷேர் உனக்கு கொடுத்துட்றேன், உனக்கு எல்லாமே செய்கிறேன், உனக்கு நகைலாம் செய்கிறேன், உனக்கு எல்லாம் கொடுக்குறேன், எனக்கு மட்டும் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துரு. இப்படியெல்லாம் கடவுள்கிட்ட டீல் பேசுகிறாங்க. யார் கடவுளுக்காக கும்பிடுறாங்க? கடவுளுக்காக மட்டுமே. அதான் சொல்லுவாங்க, பக்திக்காகவே பக்தி காட்டணும், அன்புக்காகவே அன்பு காட்டணும், அதில் ஒரு கலப்படம் வரக்கூடாது, வேற எந்த வேற நோக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, அன்புக்காகவே அன்பு காட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உலக மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? பொருட்பற்றி பூசணைகள் செய்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த இவர் சொல்றாரு, இவர் சொல்லலாம். இவர் யாரு? சாதாரண ஆளா சொல்ற ஆளு? இவருக்கு இவர் வாழ்ந்த காலத்துல, மாணிக்கவாசகர் வாழ்ந்த காலத்துல அவருக்கு சிவபெருமான் மனித ரூபம் தாங்கி குருவா வந்து அவரே தீட்சை கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய பாக்கியம். இப்போ அவரே வந்து தீட்சை கொடுக்குற அளவுக்கு இவர் என்னப்பா செஞ்சுட்டாரு? எவ்வளோ சொத்து எழுதி வச்சிருப்பாரு, எவ்வளோ உண்டியல்ல பணம் போட்டிருப்பாரு. அதெல்லாம் இல்லை, அன்பு கொடுத்தாரு. அன்பு தான், அந்த அன்பு தான் கடவுள் எதிர்பார்க்கிறாரு. இந்த அன்பை கொடுத்தாரு.
இந்த திருவாசகம் முழுக்கமே நீ எனக்கு வந்தல்ல, வந்து எனக்கு மனித உருவம் தாங்கி எனக்காக வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணி தீட்சை கொடுத்துட்டு போனியே, ஏன் என்னை விட்டுட்டு போனேன், என்னை ஏன் விட்டுட்டு போனேன்? இந்த திருவாசகம் முழுக்கமே 654 பாடல்களும் இந்த அழுகை தான். என்னை விட்டுட்டு போயிட்டியே, என்னை விட்டுட்டு போயிட்டியே, நீதான் வேணும், நீதான் வேணும் அப்படிங்கிறதான் இந்த பாடல். அவ்வளோ அன்பு தான், அந்த அழுகை தான், அந்த அழுகை தான் இந்த பாடல்கள் முழுக்கமே. அப்போ அந்த அன்பும் அழுகையும் இறைவன் மேலே அவ்வளோ அன்பு அவருக்கு. இந்த அன்பை தான் கொடுத்தாரு, வேற என்ன, வேற எதுவுமே இல்லை. சரி, இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உலக மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பொருட்பற்றி பூசணைகள் செய்கிறாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் வேற ஒரு பூஜை செஞ்சார். யார் அது? யாருப்பா? யார் என்ன பூஜை செஞ்சா? யார் செஞ்சா? அவரை மாதிரிலாம் நம்மளால செய்ய முடியாதுப்பா. அப்படி என்ன பூஜை? அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? செருப்பு காலை எடுத்து அப்படியே சாமி மேலே வச்சுட்டார். யாருன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் என்ன பண்ணாரு? செருப்புற்ற சீரடி வாய் கலசம், அப்படியே வாயில இருந்த தண்ணியை அப்படியே சாமி மேலே அப்படியே துப்பிட்டார். என்ன இப்படி ஒரு பூஜை? ஊனமுதம், ஊனமுதம் அந்த நான்வெஜ் என்ன பண்ணுவார்? அவருக்கு எதுவுமே தெரியாது. கண்ணப்பருக்கு எதுவுமே தெரியாது, இன்னசென்ட்டு. இப்போது அந்த நான்வெஜ் வைக்கக்கூடாதுன்னு கூட அவருக்கு தெரியாது. அதை எடுத்துகிட்டு வந்து கடிச்சு அது மென்று தான் வைப்பார், அப்படியே கூட வைக்க மாட்டார். மென்று, அதாவது என்ன எந்த பார்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்டா தானே தெரியும். இப்போது மென்று வைப்பார். அப்படிதான் ஒரு பூஜை. இப்படி பூஜை பண்ண அவருக்கு ஊனமுதம் விருப்புற்று வேடானார் சேடர் எம்மை குளிர்ந்தங்கு. அவர் இருக்கிறாரே கண்ணப்பர், வேடானார், வேடுவ குலத்தவர் இல்லையா? அதனால வேடானார் இந்த மாதிரிதான் பூஜை செஞ்சாரு. அதை சிவபெருமான் என்ன பண்ணாராம், மெய் குளிர்ந்தங்க, அப்படியே குளிர்ந்துட்டாராம் அவர் செஞ்ச அந்த பூஜைக்கு. ஏன் ஏன் இந்த உலக மக்கள்லாம் தான் செய்கிறாங்க, அவரு என்ன இப்படி செஞ்சுட்டாரு பூஜை? இந்த உலக மக்களே நல்லா தான் செய்கிறாங்க, அதை விட மோசமாக தானே இவர் செஞ்சார். இல்லை, எப்படி செஞ்சார்? அன்பின் காரணமாக செஞ்சார். அன்பு, அவ்வளோ அன்பு. கண்ணை தோண்டி யாராவது வைப்பாங்களா?
அவருக்கு உயிரே சிவபெருமான் தான். கண்ணப்பருக்கு உயிரே சிவபெருமான் தான். கண்ணை தோண்டி வச்சுட்டாரு. இப்போ அவ்வளோ அன்பு, அந்த அன்பைத்தான் இறைவன் பார்க்கறாரு. அதை தான் சொல்றாரு, அப்படியே மெய் குளிர்ந்துட்டாரு. இந்த பொருள் பற்றி இந்த உலகம்லாம் எவ்வளவோ பூஜை செய்யறாங்க, அதை விட இவர் எதுவுமே தெரில, ஏதோ இவர் செஞ்சுட்டாரு. ஆனா இந்த பூஜைக்கு இறைவன் மெய் குளிர்ந்துட்டாராம், சந்தோஷமா ஏத்துக்கிட்டாராம். எப்படி செஞ்சார்? அவ்வளோ அன்பின் காரணமா செஞ்சாரு. அந்த அன்பைத்தான் இறைவன் பார்க்குறாரு. இது எப்பதான் மனிதர்களுக்கு புரியும்னே தெரியல. மக்களுக்கு எவ்வளவு அறியாமையில இருக்கிறாங்க. இதுல இருந்தெல்லாம் மக்கள் வெளியே வரணும், ரொம்ப முக்கியங்க. இந்த விழிப்புணர்வு வரணும். அன்பு இருந்தா போதும், அதைத்தானே சொல்றாங்க. அதற்காகத்தான் எவ்வளவு மகான்கள் அவதரிச்சாங்க. அன்பை தான். அவங்க என்ன பண்ணாங்க? மாணிக்க வாசகர் என்ன பண்ணாரு? எந்த கோயிலையாவது போய் மொட்டை போட்டாரா? இல்லை இந்த மாதிரி பலியிடுதல் செஞ்சாரா? இல்லை வேற ஏதாவது பண்ண? எதுவுமே பண்ணலைங்க. அன்பை கொடுத்தாரு. அந்த அன்பு, அந்த அழுகை, அந்த ஏக்கம், இறைவன் மேல அந்த அன்பை கொடுத்தாரு, அவ்வளோதான். ராமாயணத்துல ஒரு கட்டம் வரும், ரொம்ப அழகா இருக்கும். ராமன் வந்து அந்த காட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே சபரின்னு ஒரு மூதாட்டி இருப்பாங்க, ஒரு துறவி, பெண் துறவி. அவங்களுக்கு ராமன் மேலே அவ்வளோ அன்பு. ராமன் எப்படியாவது பார்க்கணும், வந்திருக்கிறாராமே காட்டுக்கு, அவர் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை அந்த அம்மாவுக்கு. சரி, இவங்களும் சொல்லி அனுப்புகிறாங்க. ராமன் வராரு, இவங்க வீட்டுக்கு வராரு. சரி, வீட்டுக்கு வந்துட்டாரு, ஏதாவது சாப்பிட கொடுக்கணும் இல்லையா? இலந்த பழம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. அது ரொம்ப புளிப்பாக இருக்கும் இல்லையா? என்ன பண்ணுறாங்க, அவருக்கு பரிமாறுறாங்க. எப்படி பரிமாறுறாங்க? அந்த பழத்தை எடுத்து கடிச்சு கடிச்சு அந்த எந்த பழம் நல்லா இருக்கும், தித்திப்பாக இருக்கும் அப்படின்னு சாப்பிட்டா தானே தெரியும். இப்போ நல்லா இருக்கிற பழம் ஏதோ கடிச்சு எடுத்து அப்படியே பரிமாறுறாங்க. லட்சுமணனுக்கும் கோவம் வருது. எங்கள் அண்ணன் எப்பேற்பட்ட சக்கரவர்த்தி மன்னர், நாங்களாம் தெய்வமாக அவரை கும்பிட்டுட்டு இருக்கோம், இந்த அம்மா என்ன இப்படி பண்ணுறாங்க? அப்போ ராமன் சொல்கிறாரு, எப்படி செய்கிறாங்க, அன்பால செய்கிறாங்க. இது சாதாரணமாக பார்த்தா இது ஒன்றுமே இல்லை, என்ன இதில் இருக்குது அப்படின்னு இருக்கும். இறைவன் வந்து அந்த அன்பை தாங்க பார்க்குறாங்க, அன்பை தான் பார்க்குறாங்க. இதே மாதிரி தான் அந்த குகன் வந்து மீனும் தேனும் கொடுப்பாரு. அதுக்கு என்ன சொல்றாரு ராமன்? நாங்கள் நால்வர் இல்லை, இனிமே ஐவரானோம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க யாரு? சாதாரணமா சக்கரவர்த்தியோட குமாரர்கள் இவங்க.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இவர் யாரு? சாதாரண படகு ஓட்டக்கூடியவர். நாங்க 4 அண்ணன் தம்பி இல்லை, நான் இனிமே நீயும் அதுல ஒருத்தரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அன்பு தான், அந்த அன்பை தான் பார்க்குறாரு. மகாபாரதத்துல கூட ஒரு அழகான ஒரு கட்டம் வரும். கிருஷ்ணர் வந்து இந்த போர் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் வந்து அஸ்தினாபுரத்துக்கு வராரு. வந்து அவங்க கிட்டலாம் இதை பத்தி பேசுறாரு. பொழுது போயிடுச்சு. சரி நேரம் ஆயிடுச்சு, இங்கவே தங்கிட்டு போங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அங்க அரசவையில இருந்து எல்லாரும் சொல்றாங்க. சரி யார் வீட்டில் தங்குறது? எல்லாருக்குமே கண்ணன் மேல அவ்வளோ அன்பு இல்லையா? இறைவனுடைய அம்சமாகவே அவர் இருக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் அவருக்கு ஆசை, நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு போய் ஒரு நாளாச்சு தங்க வைக்கலாம். எல்லாரும் கூப்பிடுறாங்க, கண்ணா என் வீட்டுக்கு வா, கண்ணா என் வீட்டுக்கு வா. எல்லாருமே பெரிய செல்வந்தர்கள், பணக்காரர்கள், பெரிய விருந்து எல்லாருமே தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு தான் கண்ணன் வரணும் அப்படின்னு. என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. பாண்டவர்களுடைய சித்தப்பா பாண்டு, அவர் வந்து சாதாரண ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர், ஒரு துறவி மாதிரி, ரொம்ப எளிமையான ஏழை, ஒரு ஏழை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் அவர் வாழறாரு. இப்போ அவர் தயங்குறாரு முதல்ல கூப்பிடுறதுக்கு. சரி கூப்பிடலாம், நம்மளும் கூப்பிடலாம், நமக்கும் ஆசை தானே அப்படின்ட்டு அவர் கூப்பிடுறாரு. அவர் எப்படி கூப்பிடுறாரு? எல்லாரும் கூப்பிடுறாங்க, கண்ணா என் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா பாண்டு எப்படி கூப்பிடுறாரு? கண்ணா உன் வீட்டுக்கு வா கண்ணா, உன் வீடு அது, என் வீடா, உன் வீடுப்பா, நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இப்போ இறைவன் சந்தோஷமா நான் என் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ அந்த அன்பை தான் கடவுள் பார்க்குறாரு. நீ எவ்வளோ பெருசா இருந்தானே, எவ்வளோ செல்வ செழிப்பு, இதெல்லாம் கடவுள் பார்க்கறதில்ல, அந்த எளிமை அன்பை தான் பார்க்குறாரு. அப்புறம் பாண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவர் உபசரிக்கலான்னு நினைக்கிறாரு. அவங்க வீட்டில் பெரிய வசதியெல்லாம் இல்லை, வாழைப்பழம் தான் இருக்குது. சரி இதையாவது கொடுக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து கண்ணனையே பார்த்துட்ருக்காரு. மெய் மறந்துட்டாரு. அந்த அன்பால் அவர் முகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. மெய் தன்னை மறந்துட்டாரு. தன்னை மறந்து கண்ணனையே பார்த்துட்ருக்காரு. அவ்வளோ பக்தி, அவ்வளோ அன்பு. இப்போது அந்த வாழைப்பழத்தை உரிச்சி அவர் தன்னை மறந்து கண்ணனையே பார்த்துட்டு இருக்காரு. கையில் என்ன எடுக்கிறோம், எப்படி கொடுக்குறோம், அதையெல்லாம் மறந்துட்டாரு. பழத்தை தூக்கி போட்டு தோலை கொடுக்குறாரு. கண்ணனும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. 2 3 அது வெறும் தோலை மட்டும்தான் சாப்பிட்றாரு.
அவரு அவங்க மனைவி வராங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, எல்லாம் பழம் எல்லாம் கீழே கிடக்கு, தோலை மட்டும் கொடுக்குறீங்க, தோலை மட்டும்தான் கண்ணை சாப்பிட்டுட்டு இருந்தாரா இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்கும்போது தான் இவர் கான்ஷியஸுக்கு வந்து, ஐயோ கண்ணா இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு கேட்டு, நீங்கள் சொல்லக்கூடாதா, முதல் பழத்தை கொடுக்கும்போதே நீங்கள் சொல்லக்கூடாதா, ஏன் இப்படி அமைதியாகவே இருந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க மனைவி கேட்குறாங்க, நீங்கள் சொல்லக்கூடாது அவர்கிட்ட, அவர் தான் உங்க மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார், அதான் அதனால தான் தன்னை மறந்துட்டாரு, நீங்களாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது கண்ணா சொல்லுவார், அவ்வளோ அன்பால் தானே என்கிட்ட கொடுத்தாரு, நான் இல்லை இது ஏன் இப்படி பழத்தை கொடுக்காம தோல் கொடுக்குற அப்படின்னு சொன்னால் அவர் வருத்தப்படுவார்ல அப்படின்னு சொன்னாராம். அப்போது இந்த அன்பு தாங்க கடவுள், அன்பு தான் கடவுள், அந்த அன்பை தான் இறைவன் பார்க்குறாரு. அதுதான் இங்கே மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, வாழ்க வளமுடன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.